அப்பா புண்ணாக்கு வியாபாரி. இந்த பொண்ணு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனில சீனியர் ப்ராஜெக்ட் மேனேஜரா நாடு நாடா சுத்திட்டு இருக்கு. உனக்கு யாருமா இன்ஸ்பிரேஷன், உங்க அப்பாவான்னு கேட்டேன். அந்த பொண்ணு சொல்லுச்சு, இல்லனே எனக்கு இன்ஸ்பிரேஷன் வள்ளினே அப்படின்னுச்சு. அந்த பொண்ணு பேரு செந்தமிழ் செல்வி, என் பக்கத்துல உட்கார்ந்த பொண்ணு. உனக்கு இன்ஸ்பிரேஷன் நான் கேட்டேன், வள்ளினே அப்படின்னு. யாருமா வள்ளின்னு? என் ஃப்ரெண்டுனே. நானும் வள்ளியும் ஒன்னா தானே படிச்சோம். மூணாப்புலேருந்து அந்த அதே கிராமத்து பாஷை, மூணாப்புலேருந்து பன்னெண்டாப்பு வரைக்கும் நானும் வள்ளியும் ஒன்னா தானே படிச்சோம். இப்ப வள்ளி என்னம்மா படுதுன்னு? வள்ளி உயிரோட இல்லைனே. ஏம்மா என்னாச்சுன்னு? 12வது படிக்க இல்லைன்னு நானும் வள்ளியும் காலேஜுக்கு இந்த ஸ்கூலுக்கு போவோம்னே, இந்த பிள்ளை பயலுகள்லாம் நின்று வம்பிழுப்பாங்க, சுத்தி இருக்கிற பசங்கெல்லாம் நின்று வம்பிழுப்பாங்க. நாங்க போய் போய் எங்க வீட்டுல சொன்னோம். எங்க வீட்டுல என்ன தெரியுமா சொன்னாங்க? பொம்பளை பிள்ளை எதுக்கு தான் ஸ்கூலுக்கு போவேனான்னு சொன்னோம். பொம்பளை பிள்ளையில ஸ்கூல் நீங்க வீட்டுல இருந்தா வந்து வம்பிழுப்பாங்களான்னு வீட்டுல இருக்கவங்க திட்டினாங்க. வள்ளி ஊர் பஞ்சாயத்தை கூப்பிட்டு எல்லார்கிட்டையும் சொன்னானே, இந்த மாதிரி எங்களை வம்பிழுக்கிறாங்கன்னு சொன்னா. பஞ்சாயத்துல என்ன தெரியுமா சொன்னாங்க? பொம்பளை பிள்ளைய அடக்க ஒடுக்கமா வீட்டுக்குள்ள இருந்தா அவன் வீட்டுக்குள்ள வந்தா கையை பிடிச்சி இழுத்தான், நீ வெளியே போக கண்டுதானே அவன் கையை பிடிச்சி இழுக்கிறான், உன்னை யாரும் வெளியே போக சொன்னான்னு ஊர் பஞ்சாயத்துலயும் சொன்னாங்க. அந்த பயல்களை யாருமே அடக்கலனே. அவங்க கூட கொஞ்சம் திமிராகி கூட கொஞ்சம் எங்களை வம்பிழுத்து அந்த பிள்ளைய ரொம்ப அடாவடித்தனம் பண்ணோன்னு ஒரு நாள் பள்ளிக்கூடமும் போக முடியாம, அந்த பசங்களையும் எதிர்க்க முடியாம, பெற்றோர்கள்ட்டையும் சொல்ல முடியாம, ஊர்க்காரங்க கிட்டையும் சொல்ல முடியாம, கனவையும் நிறைவேற்ற முடியாம வள்ளி பூச்சி மருந்தை குடிச்சிட்டானே, பூச்சி மருந்தை குடிச்சிட்டானே. அவ இறப்புக்கு எங்க ஹெட் மாஸ்டர் வந்து பார்த்தாங்க, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கண்ணே ஹெட் மாஸ்டர்லாம். எங்க ஃப்ரெண்ட்ஸ் 35 பேர் வந்தாங்க எங்க கிளாஸ்ல இருந்து, அத்தனை பேரும் அழுதாகண்ணே. வள்ளியை பார்த்து அத்தனை பேரும் அழுதாக. நான் மட்டும் அழவே இல்லைண்ணே, நான் மட்டும் அழவே இல்லை. அவளை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அண்ணே, செத்து போறதானே ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடையவே கிடையாதுண்ணே. வள்ளிக்கு சேர்த்து நான் படிச்சேனே, அந்த வள்ளிக்கு சேர்த்து நான் படிச்சேனே, 12வதுல வள்ளிக்கு சேர்த்து நான் படிச்சேனே. பெரிய மார்க், அந்த என்ட்ரன்ஸ் கட் ஆஃப்ல அவ்வளவு மார்க் எடுத்து இன்ஜினியரிங் காலேஜ்ல, மதுரையில இருக்க பெரிய இன்ஜினியரிங் காலேஜ்ல அந்த பொண்ணுக்கு சீட்டு கிடைக்குது. அவங்க அப்பா விடமாட்டேன்றாரு. மொத்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய அத்தனை டீச்சர்ஸையும் கூட்டு போய் அவங்க அப்பாட்ட பேச வைக்கிறாங்க. பெரும் போராட்டத்துக்கு பிறகு அந்த பெரிய இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சு இந்த சாஃப்ட்வேர் கம்பெனில, பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனில பிளேஸ் ஆகி, கேம்பஸ்ல பிளேஸ் ஆகி இன்னைக்கு ஒரு மாசம் அந்த பொண்ணு 2.5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. பொண்ணு சொன்னாங்க, இது வெற்றி கிடையாதுண்ணே, இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாதுண்ணே. நான் படிச்சு முடிச்சு 5-6 வருஷம் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு படிச்சு முடிச்சு 6 வருஷம் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு சொல்லுது, என்னைக்கு வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளை வெளியே அனுப்புனா மத்தவங்க வம்பிழுப்பாங்கன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வச்சிருந்தாங்களோ, நான் படிச்சு வந்தோடனே என்ன செல்வி வந்துட்டா பாரு, இப்படி நம்ம பொண்ணும் வரணும்னு சொல்லி இந்த 6 வருஷத்துல எங்க கிராமத்துல இருந்து 12 பிள்ளைங்க இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்.